அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களில் முஸ்லீம் மக்கள் எவ்வளோ வாழ்ந்துக்கிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஸ்டேட் வைஸாக பர்சன்டேஜ் வித்து எவ்வளோ பாப்புலேஷன் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம Tnmediait சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்திட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முஸ்லீம் பாப்புலேஷன் வித் பர்சன்டேஜோட இப்போ பார்க்க போகிறோம். முதலாவது மாநிலமாக மிசோரம் ஒன்று புள்ளி மூணு பர்சன்டேஜ் அவங்களோட பாப்புலேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த மாநிலத்தில் பதினாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் வந்து அங்கே முஸ்லீம் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா சிக்கிம் மாநிலத்தில் ஒன்று புள்ளி ஆறு ரெண்டு பர்சன்டேஜ் முஸ்லீம்ஸ் இருக்காங்க. மொத்தம் ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு பேர் முஸ்லீம்ஸ் அந்த மாநிலத்தில் இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா பஞ்சாப், அங்கே பார்த்தோன்னா ஒன்று புள்ளி ஒம்பது மூணு சதவீத மக்கள் முஸ்லீம் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒம்பது பேர். அடுத்தது பார்த்தோன்னா அருணாச்சல பிரதேசம் ஒன்று புள்ளி ஒம்பது அஞ்சு பர்சன்டேஜ், அங்கே இருபத்தி ஏழாயிரத்தி ஜீரோ நாற்பத்தி அஞ்சு. அடுத்தது சத்தீஸ்கர், அந்த மாநிலத்தில் பார்த்தோன்னா ரெண்டு பர்சன்டேஜ், அஞ்சு லட்சத்தி பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பேர் வாழ்ந்துட்டு வராங்க. அடுத்தது ஒரிசா மாநிலத்தில் ரெண்டு புள்ளி பதினேழு பர்சன்டேஜ், கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒம்பது லட்சத்தி பதினோராயிரத்தி அறுநூத்தி எழுபது பேர் அங்கே வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க முஸ்லீம். அடுத்தது ஹிமாச்சல் பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி பதினெட்டு சதவீதம் பேர் முஸ்லீம்ஸ் இருக்காங்க பர்சன்டேஜ். கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒரு பேர் வந்து அங்கே மக்கள் இருக்காங்க. அடுத்தது பார்த்தோன்னா நாகாலாந்தில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டு புள்ளி நாலு ஏழு பர்சன்டேஜ் இருக்காங்க. நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு முஸ்லீம்ஸ் மக்கள் அங்கே வாழ்ந்துட்டு வராங்க. அடுத்தது தாதர் நாகர்வேலி அந்த யூனியன் பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஏழு ஆறு பர்சன்டேஜ் முஸ்லீம்ஸ் இருக்காங்க. பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் அங்கே வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது மேகாலயா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி நாலு ஜீரோ மக்கள் பர்சன்டேஜ் மக்கள் வந்து முஸ்லீம்ஸ் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது பேர் அங்கே வந்து முஸ்லீம்ஸ் இருந்துகிட்டு இருக்காங்க. அடுத்தது சண்டிகர் சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி எட்டு ஏழு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் பார்த்தோன்னா முஸ்லீம்ஸ் இருக்காங்க. ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு பேர் மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா தமிழ்நாடு கிட்டத்தட்ட பார்த்தோன்னா பன்னெண்டாவது மாநிலமாக இருக்குது. கீழே இருந்து அஞ்சு புள்ளி எட்டு ஆறு பர்சன்டேஜ் மக்கள் வந்து இங்கே முஸ்லீம்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. அடுத்தது புதுச்சேரி மாநிலம், அதில் பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்டேஜ் ஆறு புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்டேஜ் இருக்காங்க முஸ்லீம்ஸ், எழுபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்தது மத்திய பிரதேசம் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆறு புள்ளி அஞ்சு ஏழு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் பார்த்தோன்னா முஸ்லீம்ஸ் இருக்காங்க. நாற்பத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பேர் அங்கே முஸ்லீம் மக்கள் இருக்காங்க. அடுத்தது ஹரியானா மாநிலத்தில் ஏழு பர்சன்டேஜ் ஏழு புள்ளி ஜீரோ மூணு பர்சன்டேஜ், அங்கே பதினேழு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. அடுத்தது டாமன் டையூ யூனியன் பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் அவங்க வந்து மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க முஸ்லீம்ஸ். பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு பேர் வாழ்ந்துட்டு வராங்க. அடுத்தது கோவா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜ் பீப்புள் பார்த்தோன்னா முஸ்லீம்ஸு. ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு அங்கே வாழ்ந்துட்டு வராங்க. அடுத்து மணிப்பூர் மாநிலத்தில் எட்டு புள்ளி நாலு ஜீரோ பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் பார்த்தோன்னா முஸ்லீம்ஸ் இருக்காங்க. ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறு மக்கள் அங்கே வாழ்ந்துட்டு வராங்க. அடுத்தது அந்தமான் நிக்கோபார் யூனியன் பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி அஞ்சு ரெண்டு பர்சன்டேஜ் பீப்புள் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் வாழ்ந்துட்டு வராங்க. முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதிமூணு பேர். அடுத்தது திரிபுரா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ஆறு ஜீரோ பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் இருக்காங்க. மூணு புள்ளி மூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி ஜீரோ நாற்பத்தி ரெண்டு மூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. அடுத்து ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஒம்பது புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்டேஜ் வந்து மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. அறுபத்தி ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு பேர் அங்கே மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க முஸ்லீம்ஸ். அடுத்து ஆந்திர பிரதேசம் ஒம்பது புள்ளி அஞ்சு ஆறு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் முஸ்லீம்ஸ் இருக்காங்க. எண்பது லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டு பேர் அங்கே மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க முஸ்லீம்ஸ். அடுத்து குஜராத்தில் பார்த்தீங்கன்னா ஒம்பது புள்ளி ஆறு ஏழு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் முஸ்லீம்ஸ் இருக்காங்க. ஐம்பத்தி எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. அடுத்தது மகாராஷ்டிரா மாநிலம் பதினோரு புள்ளி ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் முஸ்லீம்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு கோடியே இருபத்தி ஒம்பது லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் அங்கே மகாராஷ்டிராவில் முஸ்லீம்ஸ் இருக்காங்க. அடுத்து டெல்லியில் பார்த்தோன்னா பன்னெண்டு புள்ளி எட்டு ஆறு பர்சன்டேஜ் பீப்புள் முஸ்லீம்ஸு. அதில் இருபத்தி ஓரா இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு பேர் முஸ்லீம்ஸு. அடுத்தது கர்நாடகா மாநிலத்தில் பன்னெண்டு புள்ளி ஒம்பது ரெண்டு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து முஸ்லீம்ஸு. எழுபத்தி எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி ஜீரோ அறுபத்தி அஞ்சு. அடுத்தது உத்தரகாண்ட் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் முஸ்லீம்ஸ் இருக்காங்க. பதினாலு லட்சத்தி ஜீரோ ஆறு பதினாலு லட்சத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி அஞ்சு மக்கள் வந்து முஸ்லீம்ஸ் மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. ஜார்க்கண்டில் பார்த்தோன்னா பதினொன் பதினாலு புள்ளி அஞ்சு மூணு பர்சன்டேஜ் பீப்புள் முஸ்லீம்ஸ் இருக்காங்க. நாற்பத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. பீகார் மாநிலத்தில் பதினாறு பர்சன்டேஜ் பதினாறு புள்ளி எட்டு ஏழு பர்சன்டேஜ் பீப்புள் முஸ்லீமு. ஒரு கோடியே எழுபத்தி அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி ஒம்பது மக்கள் வந்து வாழ்ந்துட்டு வராங்க முஸ்லீம் மக்கள். அடுத்தது உத்தரப்பிரதேசம் பத்தொம்போது புள்ளி இருபத்தி ஆறு பர்சன்டேஜ். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாநிலத்தில் பத்தொம்போது பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் இருக்காங்க. மூணு கோடியே எண்பத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பேர் முஸ்லீம்ஸ் இருக்காங்க உத்தரப்பிரதேசத்தில். கேரளாவில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் புள்ளி அஞ்சு ஆறு இருபத்தி ஆறு பர்சன்டேஜுக்கு மேலே பார்த்தோன்னா முஸ்லீம்ஸ் இருக்காங்க.
எட்டு கோடி சாரி எண்பத்தி எட்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் அங்கே வந்து முஸ்லீம்ஸ் இருக்காங்க. எண்பத்தி எட்டு லட்சம் பேர், கிட்டத்தட்ட எண்பத்தி ஒம்பது லட்சம் பக்கம். அடுத்தது மேற்கு வங்காள மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் பீப்புள் பார்த்தீங்கன்னா முஸ்லீம். கிட்டத்தட்ட மேற்கு வங்காளத்தில் இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் பீப்புள் முஸ்லீம்ஸ் தான். ரெண்டு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி அஞ்சு பேர் அங்கே முஸ்லீம்ஸ் இருக்காங்க. அடுத்து அஸ்ஸாம் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள், அந்த மாநிலத்தோட மக்கள் தொகையில் முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் பார்த்தோன்னா முஸ்லீம்ஸ் தான். ஒரு கோடியே ஆறாயிரத்தி எழுபத்தி ஒம் சாரி ஒரு கோடியே ஆறு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் பார்த்தோன்னா முஸ்லீம்ஸ் இருக்காங்க. ஜம்மு காஷ்மீர் அது நம்மளுக்கு தெரிஞ்சது தான், ஃபுல்லாகவே முஸ்லீம் நாடு. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அறுபத்தி எட்டு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் பார்த்தோன்னா முஸ்லீம் தான். எண்பத்தி அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பேர் அங்கே முஸ்லீம்ஸ் தான். அடுத்த லட்சத்தீபம்னு சொல்லக்கூடிய ஒரு யூனியன் பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் முஸ்லீம் தான். அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா டாப் டென் அதிகமாக அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு மாநிலத்தில் பார்த்தோன்னா மேற்கு வங்காளம், கேரளா, உத்தரப்பிரதேசம், அஸ்ஸாமு, பீகார் இதெல்லாம் பார்த்தோன்னா பர்சன்டேஜில் மக்கள் தொகையில் பார்த்தோன்னா முஸ்லீம்ஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே வட இந்தியாவில் தான் வந்து இருக்காங்க. தென்னிந்தியான்னு பார்த்தோன்னா கேரளாவில் இருபத்தாறு சதவீதம், ஆந்திராவில் ஒம்பது சதவீதம், தமிழ்நாட்டில் வந்து அஞ்சு சதவீதம், கர்நாடகாவில் பன்னெண்டு சதவீதம். ஸோ தமிழ்நாடு இருக்கிறதுலே கம்மி, மீதி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, அடுத்தது பார்த்தோன்னா மற்ற யூனியனில் பார்த்தோன்னா லட்சத்தீபமாக இருக்கட்டும், மற்ற பாண்டிச்சேரி இதெல்லாம் பார்த்தோன்னா நம்மளை விட கொஞ்சம் அதிகம்தான். ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய மாநில நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் அப்படின்னு சொல்லி மதத்தை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா பிரிக்கிறாங்க. மதத்தால் தயவு செஞ்சு யாருமே பிரிக்காதீங்க. மதத்தை வச்சு யாருமே பிரிக்க தேவையில்லை. சிறுபான்மை இவங்க சிறுபான்மையினர், இவங்க பெரும்பான்மையினர், நம்ம நாட்டில் இவங்க தான் வந்து அதிகம், இவங்களுக்கு தான் சலுகை கொடுக்கணும், இவங்க கம்மி, இவங்களுக்கு சலுகை கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. சுதந்திரத்துக்கு வந்து இவங்க கம்மியானவங்க தான், இவங்க அதனால போராடலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது முஸ்லீம்ஸில், புரியுதுங்களா? அதே மாதிரி பார்த்தோன்னா கிறிஸ்டியன்ஸ் இருப்பாங்க, அவங்க கூட சுதந்திரத்துக்கு போராடி இருப்பாங்க, இந்துக்களும் போராடி இருப்பாங்க, சீக்கியர்களும் போராடி இருப்பாங்க. ஸோ எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் போராடி இருப்பாங்க. ஸோ இதில் வந்து சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எந்த விதத்துலையும் நம்ம வந்து அவங்கள பிரிக்கக்கூடாது. அப்புறம் எதுக்காக நான் இந்த வீடியோவில் அவங்கள பற்றி நான் போட்டிருக்கேன் அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலத்தில் அவங்க வாழக்கூடிய பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இங்கே சொல்லியிருக்கேன். பட் அவங்களுக்கான சலுகைகள், அவங்களுக்கான முக்கியத்துவங்கள் அந்த மாநிலங்களில் கொடுக்கப்படுகிறதா அப்படிங்கிறது உங்கள் கையிலேயே நான் விட்டுறேன். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக கொடுக்கப்படுகிறதா அப்படின்னு பார்த்தோன்னா பல மாநிலங்களில் கொடுக்கப்படுறது கிடையாது. ஸோ ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களும் மனிதர்கள் தான். ஸோ கணக்கெடுப்பு பண்ணி மக்கள் தொகையில் அவங்களுக்கான ரேஷியோவுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கான வேலைவாய்ப்புலேருந்து எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் தரணும். நம்மளுக்கான ரேஷியோலேருந்து அது மாதிரி எல்லாத்துக்குமே பிரித்து கரெக்டாக கொடுக்கணும். அவங்கள எந்த விதத்துலையும் ஒதுக்கக்கூடாது. ஜாதி மத அரசியல் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.